வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று ஞாயிற்றுக்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசிப்பவர் தமிழ்பிரபா. முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த பல்துறை பெண் சாதனையாளர்களுக்கு அரியாத்தை விருது மற்றும் பாராட்டுதல்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மண்ணுக்கு சொந்தமான பெண்கள் உலகத்தின் ஏனைய சரித்திர நாயகிகளுக்கு எந்த வகையிலும் சளைத்தவர்கள் அல்லர் என்பதை ஆனையை அடக்கிய அரியாத்தை என்ற முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள குமுணமுனை கிராமத்தில் வாழ்ந்த வீர பெண்மணியின் வரலாறு உணர்த்துகிறது. அத்தகைய வீர பெண்மணியின் ஞாபகார்த்தமாக முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த பல்துறை பெண் சாதனையாளர்களுக்கு அரியாத்தை விருது மற்றும் பாராட்டுதல்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் இது நடைபெற்றுள்ளது. பெண் வாழ்நாள் சாதனையாளர் விருது 70 வயது கடந்தும் தடகள போட்டிகளில் சர்வதேச ரீதியில் விளையாட்டில் சாதனை படைத்து நாட்டிற்கும் மாவட்டத்துக்கும் பெருமை சேர்த்த முல்லைத்தீவு மாவட்டம் முள்ளியவளையைச் சேர்ந்த இலங்கையின் சாதனை மங்கை திருமதி ஸ்ரீ ஜெயானந்தன் அகில திருநாயகி அவர்களுக்கு முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தினால் பெண் வாழ்நாள் சாதனையாளருக்கான அரியாத்தை விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மற்றும் சிறந்த பெண் தலைமைத்துவ விருது தனது கல்வி அறிவாலும் முயற்சியாலும் வளர்ச்சி பெற்று கல்வி நிர்வாக சேவையில் சிறந்த நிர்வாகியாக இனம் காணப்பட்டு இலங்கையின் முதல் தமிழ் பேசும் பரீட்சை ஆணையாளராக பதவி உயர்வு பெற்ற முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த திருமதி மைக்கேல் திலகராஜா ஜீவராணி புனிதா அவர்களுக்கு முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தினால் சிறந்த பெண் தலைமைத்துவத்திற்கான அரியாத்தை விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனயீர்ப்பு போராட்டம் இன்று 15வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்திற்கு இன்று ஆதரவு வழங்கும் வகையில் பள்ளிமுனை மற்றும் பெரிய கரிசல் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவிக்கின்றனர். மேலும் மன்னாரைச் சேர்ந்த யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர்களும் பங்கேற்றனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தலையில் கருப்பு பட்டி அணிந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இன்றைய போராட்டத்தில் தமிழ் முஸ்லிம் மக்களும் மத தலைவர்களும் அருள் சகோதரிகளும் ஒன்றிணைந்துள்ளனர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதியான சர்வதேச விசாரணையின் அவசியத்தை வலியுறுத்தி பிரித்தானியாவில் வெள்ளிக்கிழமை கவனயீர்ப்பு நடைபயணம் ஒன்று இடம்பெற்றது. இந்த கவனயீர்ப்பு நடைபயணம் நியாயம் தேடும் நம் பயணம் தொடரும் என்ற தொனிப்பொருளின் கீழ் முன்னெடுக்கப்பட்டது. தமிழீழ சுயநிர்ணய அமைப்பு இந்த நடைப்பயணத்தை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நடைப்பயணத்தின் இறுதியில் பிரித்தானிய பிரதமரின் அலுவலகத்தில் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதியான சர்வதேச விசாரணையின் அவசியத்தை வலியுறுத்தும் கோரிக்கை மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலைகளின் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாகிறது. 2025ஆம் ஆண்டில் அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அனுமதி பெற்ற தனியார் பாடசாலைகளில் இரண்டாவது பாடசாலை தவணை கடந்த 7ஆம் தேதி நிறைவடைந்திருந்தது. அப்பாடசாலைகளின் மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. சர்வதேச தர நிலைகளுக்கேற்ப சட்ட கட்டமைப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கும் செயல்படுத்துவதற்கும் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று இலங்கை தொடர்பான பரிந்துரை அறிக்கையில் ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளது. போர் மற்றும் மோதல் சூழலில் பதிவாகிய பாலியல் வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக ஐநா சபையின் பொதுச் செயலாளரால் வெளியிடப்பட்டுள்ள விசேட அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் பாதுகாப்பு படையினரால் தமிழர்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை உள்ளிட்ட மனித உரிமை மீறல்கள் தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் 2024ஆம் ஆண்டு விசேட அறிக்கையில் பதிவாகி இருந்தமையை பொதுச் செயலாளர் தனது புதிய அறிக்கையில் நினைவுபடுத்தியுள்ளார். ஐநா சபையின் ஆதரவுடன் இழப்பீட்டுக்கான அலுவலகத்தின் ஊடாக இலங்கையின் வடக்கு பகுதியில் உளவியல் ரீதியான ஆதரவை வழங்குவதற்கான திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. எனினும் தமக்கேற்பட்ட களங்கம் காரணமாக பாதிக்கப்பட்டோர் அதில் பங்கேற்க தயங்கியதாகவும் ஐநா சபையின் பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் தேங்காய் தட்டுப்பாட்டை சமாளிக்க 40,000 தென்னை செய்கை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அதன் முதல் கட்டமாக இந்த வருடம் 16,000 செய்கைகள் தொடங்கப்பட உள்ளதாகவும் புது குடியிருப்பு வட்டுவாகல் பாலம் புனரமைப்புக்கு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான தொடக்க நிகழ்வில் அனுரகுமார திசநாயக்கா பங்கேற்பார் எனவும் கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். இதேவேளை முத்தையன்கட்டு சம்பவத்தை அரசியல் லாபத்திற்கு பயன்படுத்துவதாக தமிழர்களை கடுமையாகவும் விமர்சித்துள்ளார். வடக்கு கிழக்கில் நாளை முன்னெடுக்கப்படும் கர்த்தால் கதவடைப்பு போராட்டம் அழுத்தம் அரசின் நடவடிக்கைகளில் மாற்றம் ஏற்படுத்தும் அளவில் அனைவரின் ஒத்துழைப்பும் வெளிக்காட்டப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழினத்தின் அடக்குமுறைக்கும் இராணுவ அச்சுறுத்தலுக்கும் முடிவினை கொண்டுவர அனைத்து தமிழ் பேசும் மக்களும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் இதனூடாக தமிழினம் மாத்திரமல்ல தமிழ் பேசும் இனங்கள் தொடர்ந்து விழிப்பாக உள்ளன என்பதை உணர்த்தும் விதமாக இக்கர்த்தால் வடகிழக்கில் அமைய வேண்டும் என்றும் வலியுறுத்தி கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இக்கர்த்தாலை கதவடைப்பை பலர் ஆதரிப்பதும் சிலர் நிராகரிப்பதுமான செய்திகள் காணக்கூடியதாக உள்ளது. துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 400 உப்பு கொள்கலன்களை மீள ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. உப்பு இறக்குமதிக்கு அரசாங்கம் வழங்கிய கால அவகாசத்துக்கு பின்னர் இந்த உப்பு கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட்டதால் அது தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பாதாள உலகக்குழு நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கு தற்போதுள்ள திட்டத்தை விடவும் விசேட திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டியில் மகாநாயக்க தேரர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கோவை குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சூழல் சுற்றுலா தளம் இன்று மூடப்படுவதாக வனவளத்துறை அறிவித்துள்ளது. கோவை மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் முன்னதாக எச்சரிக்கை விடுத்திருந்தது. நேற்று முதல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருகின்றது. கோவையில் உள்ள திரையரங்கத்தில் கூலி படம் பார்க்க சென்ற குழந்தைகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் பெற்றோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ரஜினியின் நடிப்பில் பெரிய எதிர்பார்ப்புடன் கூலி படம் வெளியாகியுள்ளது. திரையரங்குகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்து வருகிறது. ஆனால் கூலி படத்திற்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டு இருப்பதால் குழந்தைகளுக்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டது. இஸ்ரேலிய ராணுவம் பாலஸ்தீனர்களை தெற்கு காசா பகுதிக்கு கட்டாயமாக இடமாற்றம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் பொதுமக்கள் கூடாரங்களில் தங்க வைக்கப்படுவார்கள். எனினும் பொதுமக்கள் மீள் குடியேற்றத்திற்காக எந்தெந்த பகுதிகள் இலக்கு வைக்கப்படும் என்பதை ராணுவம் தெரிவிக்கவில்லை. இதேவேளை காசாவில் மனிதாபிமான நெருக்கடி காரணமாக பட்டினியால் இறப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக ஐநா தெரிவித்துள்ளது. ஐநாவின் மனித உரிமைகள் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி மே மாத இறுதியிலிருந்து காசாவில் உதவி தேடிச் சென்றவர்களில் குறைந்தது 1760 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்களை விட இது பல நூறு மடங்கு அதிகரித்துள்ளது. இதேவேளை போரால் பாதிக்கப்பட்ட காசா பகுதி மக்களை வடகிழக்கு ஆப்பிரிக்க நாடான தெற்கு சூடானில் மறு குடியமர்த்துவது தொடர்பாக அந்த நாட்டுடன் இஸ்ரேல் அரசு பேச்சுவார்த்தை நடத்துவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தெற்கு சூடான் வெளியுறவுத்துறை அமைச்சர் மெண்டே செமையா கும்பா கடந்த மாதம் இஸ்ரேலுக்கு சென்றிருந்தார். அப்போது இந்த மறு குடியமர்த்தல் திட்டம் குறித்து முதல் முறையாக பேசப்பட்டுள்ளது. எனினும் இத்தகவலை தெற்கு சூடான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஆதாரமற்றது என்று மறுத்துள்ளது. இருந்தாலும் காசாவை விட்டு வெளியேற விரும்பும் பாலஸ்தீனர்களுக்கான புதிய இடம் கண்டறிய சில நாடுகளுடன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த 1948ஆம் ஆண்டு நடைபெற்ற அரபு இஸ்ரேல் போரின் போது நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் தங்கள் இருப்பிடங்களை விட்டு விரட்டியடிக்கப்பட்டனர். நக்பா பேரழிவு என்று அந்த நிகழ்வை பாலஸ்தீனர்கள் அழைக்கின்றனர். தற்போது தெற்கு சூடான் போன்ற வெளிநாடுகளுக்கு தங்களை வெளியேற்றுவது மற்றுமொரு நக்பாவா இருக்கும் என்றும் அவர்கள் கருதுகின்றனர். இந்த திட்டத்தை பாலஸ்தீன விடுதலை இயக்கம் கடுமையாக எதிர்த்துள்ளது. கனடாவின் முக்கிய விமான நிறுவனமான ஏர் கனடாவில் விமான நிலைய ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டம் நடத்துவதால் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
ஊதிய உயர்வு, ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விமானிகள், விமான பணிப்பெண்கள், விமான நிலைய பணியாளர்கள் என சுமார் 10,000 பேர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் 600க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு ஏர் கனடா நிறுவனத்தின் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அது மட்டுமன்றி விமான சேவை பாதிப்பால் சுமார் 1.3 இலட்சம் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பயணச்சீட்டை உறுதி செய்யாமல் விமான நிலையத்திற்கு பயணிகள் செல்ல வேண்டாம் என்று ஏர் கனடா அறிவுறுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட பயணிகளும் விமான நிறுவனத்தின் வலைத்தளம் அல்லது செயலி மூலமாக முழு கட்டணத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி. தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள், ஜோய் இ பைக் வாங்க நாடுங்கள் ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், ஃபைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவசம். விரைவில் எதிர்பாருங்கள் ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் 6/1093, பரமத்தி வீதி, MS Udayamoorthy பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.